ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து தமிழ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். எதிர்ச்சொற்களை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. அணுகுனா விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மைனா பொய்மை. நல்லா பார்த்துங்க, எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகு, விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மைனா பொய்மை. பிஞ்சு வகைகளில் வந்து பொருந்தாதது எது அப்படிங்கிறாங்க. நல்லா பார்த்துங்க. மாம் பிஞ்சோட இளமை இதுதான் வந்து வடு அப்படிம்பாங்க. இளநெல்லை வந்து கருக்கள் அப்படிம்பாங்க. இது வந்து தென்னா இது அந்த பனை இதுக்குள்ளது தான் வந்து குறும்பை அப்படிம்பாங்க. ஸோ இதில் அந்த கொப்பு அப்படிங்கிறதான் வந்து பொருந்தாதது. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து ஒரு பொருந்தாத மரபு தொடர் தான் கொடுத்துருக்காங்க. ஏ ஆப்ஷன் தான். அள்ளி இறைத்தல், மணக்கோட்டை, ஆறப்போடுதல் அதெல்லாம் கரெக்டு. ஏ ஆப்ஷன் தான் வந்து தவறாக இருக்குது. அடுத்தும் ஒரு பொருந்தாத சொல் கொடுத்துருக்காங்க. அறம் பொருள் இன்பம் வந்திருக்கு. அருள் தான் வந்து இதில் வந்து பொருந்தாதது. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும், நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன், அதான் கரெக்டு. மரபு பிழைகள் வந்து அதோட இதை கொடுத்துருக்காங்க. கோழினா வந்து கொக்கரிக்கும், குயில் கூவும், ஆந்தை அலறும், மயில்னா அகவும். இதெல்லாம் பார்த்துங்க, மரபு இதெல்லாம் நல்லா பார்த்துங்க. திருப்பி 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 கேட்குறாங்க. புலி அப்படின்னா வந்து பரல் வந்து சொல்லுவாங்க. இதே வந்து என்ன கன்றுகளுக்கு வந்து எது எதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா வந்து பசு கன்று வந்து சொல்லுவாங்க, யானை கன்று, மான் கன்று. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பசுக்கும் வந்து கன்று தான் சொல்லுவாங்க, யானைக்கும் கன்று தான் சொல்லுவாங்க, வேற என்ன மானுக்கும் வந்து கன்று தான் சொல்லுவாங்க. குட்டி அப்படின்னா வந்து ஆட்டுக்குட்டி வந்து சொல்லுவாங்க, கரடி குட்டி, இதெல்லாம் வந்து குட்டி அப்படின்னு வரும். குருளைனா வந்து சிங்கத்துக்கு தான் வந்து குருளை அப்படிம்பாங்க. புலினா பரல், சிங்கம்னா குருளை, யானைக்கும் கன்று, பசு கன்று, மான் கன்று அப்படிம்பாங்க. குட்டி வந்து ஆட்டுக்குட்டி வந்து சொல்லுவாங்க, நாய்க்குட்டி சொல்லுவாங்க, கரடி குட்டி அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து இதில் கேள்வி என்ன, புலி, புலினா புலி பரல் தான் சொல்லுவோம். அடுத்து மு முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பகுதினா நுனி பகுதியை தான் வந்து குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் என்ன, கவின்னா அழகு, வனப்புனாலும் அழகு. ஸோ வந்து நைன்த்துக்கு வந்து பி ஆப்ஷன் தான் வந்து கரெக்ட். அகர வரிசையில் சொற்களை வந்து நிரல்படுத்துக அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லி பார்த்துங்க, கேங்க சேங்க இருக்குல்ல, அந்த ஆறு வயசுலேருந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ ஆப்ஷன் தான் கரெக்டாக வருது. ஃபஸ்ட்டு வந்து தா தே தி தேங்காய் வருது, அப்புறம் தான் ப பா பூ வே. நீங்கள் வந்து இது வந்து அகர வரிசை ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் உஷாராக பார்த்துக்குங்க. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக அப்படிங்கிறாங்க. அதான் அகரவரிசை தான் கொடுத்துருக்காங்க. அதை இசைக்கருவிகளின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம அகர வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க.
ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கான்னா காடு, கான்னா பார்க்கிறது, அதுதான் சொல்கிறேன். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன. இதில் ஒருமை பன்மையை நீங்கள் பார்க்கலாம். அந்த வகைகள் அப்படின்னு வந்திருக்கு, அதனால தான் ந ப பயிரிடப்படுகின்றன. ஒரே கேள்வியில் அடுத்தடுத்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்கணும். நமக்கு இதில் வந்து என்ன அப்படின்னா வானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரி மேலே உள்ள சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து என்ன நம்ம பேச்சு வழக்கில் உள்ளது. எழுத்து வழக்குன்னா என்ன? வானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இதிலே ஒருமை பன்மை நான் என்ன சொல்லியிருக்கேன், பன்மைனா வகைகள்னு வந்திருந்துச்சுன்னா அது முடிகிறது வந்து பயிரிடப்படுகின்றன அப்படின்னு முடியணும். அதுதான் நான் சொல்ல வந்தது. சரியான தொடரை தேர்வு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருக்கின்றன. இது நல்லா பார்த்துங்க. இது திருப்பி திருப்பி இந்த வலப்புறம் இடப்புறம் அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. இடது பக்கம் வல வலது பக்கம்னு சொல்லக்கூடாது. இடது பக்கம் பதிலாக இடப்பக்கம், வலப்புறம் வலப்புறம் பதிலாக வலப்பக்கம் அப்படி தான் வந்து சொல்லணும். இது திருப்பி திருப்பி கேட்பாங்க, நம்மளை குழப்பாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த இது வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ல ல வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி கொடுத்து அதில் எது கரெக்டான ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழிந்திருந்தன. ஒரு ஒரு பன்மை வரும்போது முடியும் போது அது மேலே தான் முடிந்திருப்பாங்க. வ வயல்கள் நீர் வளத்தால் செழிந்திருந்தன. இதில் வந்து ஒருமை பன்மை அவங்க சொல்லலை, நம்ம அதை எடுத்துக்கணும். ஒருமை பன்மை பிள்ளை ஒருமை பன்மைகளை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த கொஸ்டினை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு சொல்கிறேன். நின்றான் என்பதன் வேர்ச்சொல் வந்து நில் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ச்சொல் காண்க. சுடுதல் அப்படின்னா வந்து அதோட இது வந்து இது வந்து சுடு அப்படிங்கிறதான் வந்து வேர்ச்சொல். ஏன்னா ஒரு கட்டளையாக தான் வரும்னு சொல்லியிருக்கேன் அதோட பகுதி. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வந்து வா. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறிங்க அப்படின்னா தந்து அப்படிங்கிறதான் வினையெச்ச சொல். தந்தன்னா வந்து பெயரச்சம் வந்துடும். தருதல் அப்படின்னா தொழில் பெயர் வந்துடும். தந்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயர் வந்துடும். ஸோ பார்த்துக்குங்க, தானா தந்துங்கிறதான் வினை எச்சம். காணல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக அப்படின்னா காணல் நீர்னா இருப்பது மாதிரி இருக்கும், போய் பக்கத்தில் பார்த்தா அது இருக்காது. அதை தான் சொல்ல வராங்க. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. பாடு என்பதன் பெயரெச்சத்தை என்ன பாடிய அப்படிங்கிறதான் வந்து கரெக்டு. சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. கன்வேயர் பெல்ட் அப்படின்னா வந்து சாரி கன்வேயர் பெல்ட் அப்படின்னா வந்து ஊர்தி பட்டை தான் வந்து கன்வேயர் பெல்ட் அப்படிங்கிறாங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா வந்து முருகியல் அப்படிங்கிறாங்க.
மோனோலிங்கல் அப்படின்னா வந்து ஒரு மொழி, ஒரு மொழி. மோனோலிங்கல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்தன்னா ஒரு மொழி. எதிர்ச்சொல்லை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வனப்பு அப்படின்னா வந்து அழகு, கவின்னா அழகுன்னு பார்த்தோம். அப்போ அது எதிர்ச்சொல் அழகுன்னா அழகு இல்லாதது தானே. வனப்போட எதிர்ச்சொல் வந்து அழகு இன்மை. ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் இன்னொரு கேள்வி நீங்கள் தமிழில் ஆன்சர் பண்ண முடியும் எப்பயுமே. எதிர்ச்சொல் எடுத்து எழுது அப்படின்னா ஓர்தல் அப்படின்னா வந்து அதோட எதிர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா வந்து அறிவு அற்ற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓர்தல் அப்படின்னா வந்து அதோட எதிர்ச்சொல் வந்து அறிவற்ற. இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. நெல்லிக்காய் மூட்டை வந்து கொட்டினார் போல திருப்பி திருப்பி கேட்குறாங்க, பார்த்துக்குங்க. கொட்டினா வந்து எல்லா பக்கமும் வந்து சிதறும் பார்த்தீங்களா, அதை தான் சொல்ல வராங்க. ஒற்றுமை இல்லாமல் எல்லா பக்கமும் சிதறும் அப்படின்னு. கிணறு விட்ட வெட்ட பூதம் கிளம்பியது போல, அது வந்து ஒரு எதிர்பாராத நிகழ்வு, அதான் சொல்றாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என ஏவி கூறுவது வந்து ஏவல் விடை அப்படிங்கிற. நீயே செய் அப்படின்னா வந்து ஏவல் விடை. கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும். கதை கேட்குறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து செய்யுள் தான் எழுத தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கு இனமான ஒன்றை சொல்கிறதுனால அதை இனமொழி விடை அப்படிங்கிறாங்க. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து என்ன உருவது கூறல் விரை. இனிமே தான் அது வந்து நடக்கும். சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வந்து வலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ஊற்றுவது உரைத்தல்னா வயிறு வலிச்சிட்டு இருக்கு அப்படின்னா வந்து ஊற்றுவது உரைத்தல், வயிறு வலிக்கும் அப்படின்னு வந்து சொல்றதுனால அது வந்து உருவது கூறல் வந்து வருது. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது வந்து உருவது கூறல் விடை. இனிமே நடக்க போறதை அவங்க சொல்றாங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள்ங்கிறது ஒரு பன்மை, ஸோ உட்கொள்கின்றன அப்படிங்கிறது தான் கரெக்டு. இதே வெறும் உயிரினம்னு வந்தால் உட்கொள்கிறது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். நமக்கு சி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஏன்னா பன்மையில் ஆரம்பிச்சிருக்கு, அதனால பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஸோ சி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை வந்து தேர்வு செய்க அப்படின்னு. குதிரையில் இருந்து அவர் இறங்கினார் அப்படிங்கிறாங்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினான் வராது. அவன்னு சொன்னா இறங்கினான்ங்கிறது கரெக்டு. ஆனால் அவங்க வந்து அவர்னு சொல்லிட்டு இறங்கினார்னு சொன்னது வந்து தவறு. ஸோ குதிரையில் இருந்து அவர் இறங்கினார், அது வந்து கரெக்டு. அவர் இறங்கினார்கள்னா ஒருத்தரை சொல்லும்போது எப்படி வந்து அவங்க பன்மையாக சொல்ல முடியும் இறங்கினார்கள், அதுவும் தவறு. அவர் அப்படிங்கிறது வந்து உயர்திணை, இறங்கியது அப்படிங்கிறது மாதிரி சொல்ல முடியாது, ஒரு அக்னினை மாதிரி பேச முடியாது. ஸோ வந்து பி ஆப்ஷன் தான் கரெக்டு. குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் சொல்லி பார்க்கணும். இது கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இந்த எல்லாமே இன்டர்சேஞ்ச் இதாக இப்போ முன்ன பின்ன மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டான ஆர்டரில் வந்து எழுத சொல்கிறாங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும்.
நல்ல தமிழுக்கு எழுதுவோம் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியா சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறாங்க. நல்ல தமிழுக்கு எழுதுவோம், நல்ல தமிழில் எழுதுவோம், அதுதான் சொல்ல வராங்க. நல்ல தமிழில் எழுதுவோம். இதெல்லாம் நீங்கள் நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னாவே இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் வந்து டயத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னா வந்து பின்னாடி இருக்கிற ஏதாவது ஈவன் சம்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துங்க. சில சம்ஸ் அந்த மாதிரி டயத்தை வந்து அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான கொஸ்டினுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. கோட்டி அப்படின்னா வந்து மன்றம் அப்படிங்கிறாங்க. பொலம் அப்படின்னா வந்து பொன். வேதிகைனா திண்ணை. தாமம்னா மாலை. கோட்டினா மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தாமம்னா மாலை. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். நான் என்ன சொன்னேன், ஒரு அந்த எழுத்துல வந்து சொல்லுல வந்து உயிரெழுத்து வந்துருந்துச்சுன்னா ஓர் வரணும். இதே உயிர்மை எழுத்து வந்துச்சுன்னா ஒரு அப்படின்னு வந்து வரணும். ஒரு மரம், மரம் எப்படி பிரிக்கலாம்? இம்மு குட்டல் அ தான் ம. அப்போ அது வந்து ஒரு ஒரு உயிர்மைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ உயிர்மை அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு தான் வரணும். இது வந்து முன்னாடி கண்டென்ட் கொடுத்து கொடுத்துருக்காங்க. நமக்கு குரூப் ஃபோரில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. இது வந்து ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டின் கிடையாது. தமிழில் வந்து நீங்கள் நிறையா ஒர்க் அவுட் பண்ணணும். அது முக்கியமாக இலக்கணங்கள் நிறையா பார்க்கணுங்கிறதுக்காக தான் இது மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வருவோம். இதுதான் கேள்வி, இதுதான் பதிலுங்கிற தமிழ் கொஸ்டின்ஸை கூட நம்ம அட்டன் பண்ணிடுவோம். பட் வந்து இந்த ஒருமை பன்மை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் இது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து இது மாதிரி கேள்விகள் அமையாது. பட் ஆனால் இதில் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் அது மாதிரி இருக்கும் பார்த்துங்க. காவிய இன்பம்னா வாழ்விற்கு உரியது அப்படிங்கிறாங்க. எந்த இலக்கியங்களிலிருந்து பாட்டின்பம் காணப்படுகிறது? தமிழ் காவியம். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது வந்து இன்பம். மேபி இதை கூட கேட்கலாம். நம்ம வந்து என்ன இது கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம எது எதிர்பார்க்கலையோ அதுதான் இங்கே கொஸ்டினாக அமையும் நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை. இதையும் கேட்கலாம். இதெல்லாம் ஒரு வேர்ட் ஃபார்மேஷனாக கூட நமக்கு வச்சுருக்காங்களே, இதெல்லாம் ஈஸின்னு கூட நம்ம நினைக்கலாம். பட் ஆனால் இது கேட்கவும் வாய்ப்பு இருக்குது பார்த்துங்க. காவிய இன்பம்னா வாழ்விற்கு உரியது. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? தமிழில். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால் சொல்ல இயலாது அப்படிங்கிறாங்க. பிறர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு எது அப்படின்னா தமிழ்நாடு தான் வந்து சொல்கிறாங்க. பசியின்றி எப்படி பிரிப்பாங்க? பசி கூட்டல் இன்றி பசியின்றி. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. சேர்த்தெழுத வந்து புளிச்சோறு. இதை கொஞ்சம் நல்ல உஷாராக பார்த்துங்க. புளி கூட்டல் சோறை எப்படி வந்து சேர்த்து எழுதுறாங்கன்னா புளிஞ்சோறு அப்படின்னு. அப்புறம் வந்து கேட்கலாம், புளிஞ்சோறை எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. நல்லா பார்த்துக்குங்க, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
புளியங்கன்று அப்படின்னு வந்து புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று, இதை பிரிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த ஏசிடி எதை பிரித்தாலுமே ப்ராப்பராக அவங்க பிரிக்காத மாதிரி இருக்குது. நம்ம பி ஆப்ஷனை ஈஸியாக டிக் பண்ணிடலாம். புளியங்கன்று அப்படின்னா புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று, புளியங்கன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுத. நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஒரே மாதிரியான ஒருமை பன்மை தான் கொடுத்துருக்காங்க பார்த்தாங்க. வேங்கை என்பது வந்து பொது, சரியா தவறா சொல்லிருக்காங்க. வேங்கை என்பது வந்து பொதுமொழியாகும். அது தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் வந்து பொதுமொழி அப்படின்னு வந்து சொல்றாங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஏன் பொதுமொழி அப்படின்னா வேங்கைனா புலியையும் குறிக்கும், அதே நேரத்தில் வந்து மரத்தையும் வந்து குறிக்கும், வேங்கை மரத்தையும் வந்து குறிக்கும். அதனால தான் அது வந்து பொதுமொழி அப்படிங்கிறாங்க. பொதுமொழினா என்ன சொல்றாங்க? தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக இருக்கிறனால தான் அது பொதுமொழி அப்படின்னு இருக்காங்க. அடுத்து ஒரு சரி, ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் அப்படிங்கிறாங்க. பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து கன்னிமரா நூலகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமரா நூலகம். இதில் ஒன் அண்ட் த்ரீ வந்து கரெக்டு. அது பொது நூலகம் வந்து திருவனந்தபுரம் நூலகம் தான் வந்து வரும். உங்களுக்கு வந்து கன்னிமரா நூலகம் வந்து வராது. தமிழ் நூல்கள் அதிகம் இருக்கிறது கன்னிமரா நூலகம், அது நூலகம் அது கரெக்டு. பட் என்னன்னா முதல் பொது நூலகம் வந்து கன்னிமரா நூலகம் கிடையாது, திருவனந்தபுரம் நூலகம் தான் வந்து முதல் பொது நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ the answer is வந்து one and three correct, two வந்து ராங். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வந்தவர் அவர்தான். ஏன் அவர் அப்படிங்கிறாங்கன்னா அவங்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்தவர் அப்படிங்கிறாங்க. வந்தவருங்கிறதுனால அவர் தான் அப்படின்னு. வந்தவன்னா வந்து அவன் அப்படின்னு வந்து சேர்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஒரு உயர்திணை கொடுத்துருக்காங்க, அதே நேரத்தில் வந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் அப்படின்னு வரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகுகள், அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு புக் கண்டென்ட்னு நினைக்கிறேன். எல்லாமே புக் கண்டென்ட்டு தான், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்த்துங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகுகள், அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் அப்படிங்கிறாங்க. அழகுகள் வந்து மொத்தமே வந்து எட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து அறுசுவை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோமோ அது மாதிரி வந்து அழகு வந்து எட்டு அழகுகள்பாங்க, அதுதான் சொல்ல வராங்க. அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த ஃபிஃப்டி வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.